ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நம்ம என்ன வீடியோ பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் பாப்பாவோட ஸ்கூலில் வந்து கேக் டெலிவரி தாங்க கேட்டிருந்தாங்க, வித்தவுட் க்ரீமில் ஹெல்த்தியாக. ஸோ வந்து ராகியும் வீட்டும் வச்சு ட்ரை பண்ணலாமேன்னு சொல்லிட்டு தாங்க நான் பண்ணியிருந்தேன். உண்மையிலுமே அதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து எல்லாமே ப்ளூபெர்ரி, அப்புறம் ஸ்ட்ராபெர்ரி, பட்டர்ஸ்காட்ச், பிஸ்தா எல்லாமே போட்டு நான் பண்ணியிருந்தேங்க. ஒவ்வொரு இதுவுமே எல்லாமே வந்து கொஞ்சம் நீட்டாக இருக்கணும் இல்லைங்களா? ஸோ நம்ம கேட்குறாங்களேங்கிறதுக்காக பண்ணக்கூடாதுங்க. நம்ம வந்து விருப்பப்பட்டு இதெல்லாம் செய்யணும். ஸோ வந்து நான் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. ரொம்ப டயர்டாக இருந்துச்சுங்க. இருந்துமே நம்ம பண்ணி தானே ஆகணும், நம்மளோட ஒர்க்கே அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. உண்மையாலுமே அதில் வந்து நான் வந்து சாக்கோ சிப்பும் போட்டு ஆட் பண்ணி பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. நைட் டென் ஓ கிளாக் ஆயிடுச்சுங்க. இவங்கெல்லாம் தூங்கவே இல்லை, என் கூட விளாண்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் லைட்லாம் போட்டுவிட்டு எப்படியோ தூங்க வச்சுட்டு திருப்பி கப்ஸ் எல்லாம் என்ன இல்லைங்களா? So butterscotch, mango, vanilla, ragi, அப்புறம் ஸ்ட்ராபெரி அப்படின்னு சொல்லிட்டு கலர் கலராக கலர் கலராக சின்ன குழந்தைங்களுக்கு அப்படி இருந்தால் கொஞ்சம் கலர் கலராக எல்லாமே இது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் எங்கள் வீட்டுக்காரரும் சேர்ந்து பார்சல் வந்து அடுக்கிட்டு அடுத்த நாள் நெக்ஸ்ட் டே வந்து நாங்கள் காரில் வந்து கொடுத்து விட்டுட்டோங்க. நாங்கள் பைக்கில் வந்துட்டோம். ஏன்னா எங்கள் பையனுக்கும் இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு டேங்களா. ஸோ வந்து அவங்கள கூட்டிகிட்டு போகலாங்க. அந்த பொம்மையை பார்க்கும்போதே பயங்கரமாக போனாங்க. ஆசைப்பட்டு ஓட்டு அவங்க கிட்ட வரதை பார்த்தோன்னே குடு குடு குடுன்னு ஒரு என்னால் உண்மையாலுமே ரொம்ப சிரிப்பை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவங்களே போய் கிட்ட தொட்டு பார்த்தாங்க. உண்மையாலுமே அந்த ஸ்கூலில் வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க அவங்க. அவங்க குழந்தைங்களுக்காகவே ஹெல்த்தியாக வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கியிருந்தாங்கங்க. ஸோ அவங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் கப் கேக்ஸ் வந்து டெலிவரி கொடுக்கணும் இல்லைங்களா? ஸோ நான் வந்து அவங்க விளையாட்டுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடுக்கலாமேன்னு சொல்லிட்டு எடுக்கிறதுக்கு போயிட்டு எடுத்துகிட்டு திருப்பி போய் கொடுக்கணும் இல்லைங்களா? ஆர்டர் வந்து நான் நல்லா நீட்டாகவே பண்ணி கொடுத்துட்டேங்க. அவங்களுக்குமே ரொம்பவே ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க. பர்சனலாகவும் ஆர்டர் கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்கங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து எப்படின்னா வந்து நல்லா குழந்தைங்களுக்கு வந்து நல்லா வந்து கோல்டே வரல, உண்மையாலுமே உங்களோட கேக்கு சூப்பராகவே இருந்துச்சுன்னு சொல்லி சொல்லும்போது எனக்கு அது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சுங்க. சில பேர் வந்து சாப்பிட்டா வந்து அடுத்த நாள் கோல்டு வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. இவங்க எந்த பேரண்ட்ஸுமே வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கல. ஸோ உங்களோடது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாகவே இருந்துச்சு, நான் பர்சனலாக ஆர்டர் கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. மற்ற மேடமுமே கூட சொல்லியிருந்தாங்க. எனக்கு அது கேட்கும்போது ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டுங்க டக்குன்னு அந்த பொம்மைட்டு நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு சரி போங்கப்பான்னு சொல்லிட்டு அவங்களெல்லாம் கிளாஸில் கொண்டு போய் விட்டுட்டு பார்த்தா எங்கள் பையனா ரொம்ப கற்று கற்றுன்னு கத்தி அழுத ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் என்ன பண்ணுறது, நம்ம வீட்டில் வச்சுக்க முடியாது இல்லைங்களா? ஸோ அவங்கள ஸ்கூலில் விட்டுட்டு நான் அதுக்கப்புறம் கிளம்பி வீட்டுக்கு போக ஆரம்பிச்சிட்டேங்க. Thank you. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்பவே தேங்க்யூங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி கேக் ஆர்டர்ஸ் ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னாக்கா எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.